வருகை தந்திருக்கின்ற அறிவுசார் போட்டியாக இருந்தாலும் கலைத்திறனாக இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அடிக்கடி சொல்றது போல ஒரு வகுப்பறையில நாம் பாடம் நடத்தும் பொழுது சப்ஜெக்ட் வாரியாக நாலேஜை நம்ம கொண்டு போயிடுறோம். ஆனா அதை கடந்து அந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்திறமையை நாம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதை முதல்ல நாம கண்டுபிடித்து ஆக வேண்டும். நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்க மட்டும்தான் தெரியுமா? இல்லை சார், என்ன நல்லா பாட்டு பாட தெரியும், என்னால் நல்லா நடனம் ஆட தெரியும், என்னால் நல்லா ஒரு ஓவியம் வரைய முடியும், என்னால் நல்ல கவிதை எழுத தெரியும் என்று சொன்னால் அதையும் நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு கலை திருவிழாவெல்லாம் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்டு இன்றைக்கு அந்த நம்முடைய பிள்ளைகளுடைய தனித்திறமையை கண்டறிகின்ற விதமாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சியை அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். சரி, மாணவர்களுக்கு மட்டும்தானா, என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக அவர் எந்த அளவுக்கு இன்றைக்கு தன்னுடைய தனி திறமையின் மூலமாக மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள், மாணவர்களை வளர்த்து எடுக்கிறார்கள் என்கின்ற விதத்துல நன்றாக செயல்படுகின்ற அந்த ஆசிரியர்களை நீ கண்டறிகிறார். நல்ல ஆசிரியர் என்று சொல்லும் பொழுது இது நல்ல ஆசிரியர், இது கெட்ட ஆசிரியர் அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆசிரியர் யார், அதுல யாரெல்லாம் இன்னைக்கு பரிசு பெறாங்க, அடுத்த முறை இதை பார்த்து மற்ற ஆசிரியர்களை ஊக்கப்படுத்திட வேண்டும் என்கிறதுக்காக இன்றைக்கு அவர்களுக்கும் பரிசளிக்கின்ற இந்த விழாவை இன்னைக்கு ரொம்ப அழகாக இன்னைக்கு அதை நடத்தி கொண்டிருக்கின்றார். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஒரு அரசாங்கம் என்பது இன்றைக்கு உங்களுக்கான அரசாங்கமாக உடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னென்ன திட்டம்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். வெரி ஃபர்ஸ்ட் டைம் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் சிந்தித்து பார்க்காத ஒரு திட்டம் என்று சொன்னால் அந்த காலை உணவு திட்டம் தான். அதை கொண்டு வந்தது நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஒரு பள்ளிக்கூடத்துல வெறும் பாடம் மட்டும் நடத்திட்டு போறாங்க, வேற என்ன கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, இருக்க வேண்டும் என்று சிந்திச்சு இன்றைக்கு வானவில் மன்றம் மூலமாக ஸ்டெம் லேப் எப்படி உருவாக்குகிறோம் என்பதாக இருந்தாலும், கலைத்திறன் மூலமாக பிள்ளைகளுடைய தனித்திறமையை கொண்டு வருவதாக இருந்தாலும், அதே போன்று நம்முடைய போட்டிகள் என்று வரும்போது விளையாட்டு போட்டிகள் சார்ந்த அந்த பிள்ளைகளுடைய திறமையை கொண்டு வருவதாக இருந்தாலும் இன்னைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவராக தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவர்களுடைய கரத்தை வெளிப்படுத்தக்கூடிய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்கள் இன்னைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆக இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தன்னால் முடிந்தவர்கள் இது எந்த அரசியலையும் கலக்காமல், எனக்கு அரசியல் தாண்டி என்னுடைய தொகுதி மக்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக நான் இருந்திட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவராகத்தான் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மயிலை வேலு அவர்கள் இருக்கிறார் என்பதை இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற போது என்னால் அதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக நிகழ்ச்சிக்கு நாங்கள் உள்ளே நுழையும் போது அந்த பேண்ட் வாத்தியத்தோடு எங்களை அழைத்து வந்த அந்த பேண்ட் ட்ரூப்ஸை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்க எங்களுடைய கைட்ஸ் பிள்ளைகள் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதே போன்று இங்கே மேடையில் நீங்கள் நடனமாடிய அந்த வரவேற்பு நடனமாடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.
லேடி சரஸ்வதி சாமி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற உங்கள் லேடி சிவசாமி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற அனைத்து அந்த நிர்வாகி பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். போதுமாமா? தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய சகோதரிக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக அவங்க வந்து சொல்றதுக்கு காரணம் இந்த அக்னாலஜ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது மிக மிக அவசியம். மாணவ செல்வங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, அப்படி பேசிட்டு போகும்போது எனக்கு வண்டி ஓட்டுறவர் அண்ணனுக்கு நீங்கள் நல்லா பேசுறீங்கன்னு சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஒரு எண்ணம் ஏங்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்திற்குமே உண்டு. குழந்தைங்களுக்கு மட்டுமல்ல, பெரிய பெரிய தலைவர்கள் முதற்கொண்டு அந்த அங்கீகாரம் என்பது தேவைப்படுகின்றது. ஸோ அந்த அங்கீகாரத்தின் வெளிப்பாடாகத்தான் இது போன்ற போட்டிகளை நடத்தும் பொழுதும் சரி, என்னுடைய ஆசிரியர் பெருமக்களை கௌரவப்படுத்தும் போதும் சரி, இது இது ஒரு நாள் நிகழ்வு மட்டுமல்ல. நீங்க வீட்டுக்கு போனது கூட இந்த சர்டிபிகேட்டை காமிச்சு எங்க எம்எல்ஏ கொடுத்தாருப்பா, இங்க துறையை சார்ந்த அமைச்சர் வந்து கொடுத்தாருப்பா, நீங்க சொல்லிக்கின்ற அந்த வைப் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களோட நின்று விட. இதை பார்த்து மற்றவங்களும் அடுத்த முறை நான் இதில் கலந்துக்கணும்ப்பா, நானும் இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் வாங்க வேண்டும் ஒரு எண்ணத்தை தூண்டுகிற விதமாக அதை அமைந்திட வேண்டும் என்பதற்காக தான் அந்த அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிறது மிக மிக அவசியமாக ஒன்றாக இன்னைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் தொடர்ந்து படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. படிப்போடு சேர்த்து உங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு லேப்டாப் நீங்க மடிக்கணினி வழங்கும் போது கூட பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன டெக்னாலஜி, இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்திருக்கிற என்ன டெக்னாலஜியை உள்ள நம்ம கொண்டு வரலாம் என்று நாம் சிந்திக்கணும். ஏதோ ஒரு லேப்டாப் கொடுத்தோம், ஒரு போட்டோ எடுத்தோம், அடுத்த நாள் ஒரு செய்தியா வந்ததோடு அது நின்றக்கூடாது. அந்த லேப்டாப்போட பயன்பாடு என்பது டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு நம்ம எப்படி நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கிறோம், எப்படி அப்டேட்டட் வெர்ஷன் நம்ம கொடுக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு சிந்திக்கக்கூடியவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். டெக்னாலஜி வைஸ் நிறைய வளர்த்து கொள்ளுங்கள். அதனால தொடர்ந்து உங்களோட நான் சொல்லக்கூடியது, நம்ம என்னதான் பேசினாலும் வீட்டுக்கு நம்ம போனாக்க நம்ம என்ன பண்றோம், ஃபோன் எடுத்து ரீல்ஸை பார்த்துட்டே இருக்கோம். ரீல்ஸில் உங்களுடைய ஹீரோவை தேடாதீங்க. இது போன்ற சமுதாயத்துக்காக பணியாற்றுறாங்க பார்த்தீங்கன்னா, மேடையில் அமர்ந்திருக்கின்ற இந்த ஒவ்வொரு ரியல் ஹீரோவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்றேன். நான் ஒருத்தங்களுக்கு ஓட்டு போடுறேன், ஓட்டு போடும் பொழுது ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட நான் யாருக்கிட்ட என்ன கேட்க வேண்டும் என்று நமக்கு தெரியணும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் நான் ஓட்டு போட்டதும் அதோட என் வேலை முடிஞ்சதுன்னு நம்ம இருக்க போகிறோமா? நான் ஓட்டு போட்டேன் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தண்ணி வரல அப்படின்னு நான் போய் அவர்கிட்ட நான் கேட்கணும். லைட்டு சரியா இல்லைன்னா அவர்கிட்ட போய் நான் கேட்கணும். ரோடு சரியில்லைன்னா நான் போய் அவர்கிட்ட கேட்கணுங்கிற எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கொள்ள போகிறோமா? இது நம்முடைய உரிமை. ஆக அந்த உரிமை என்று வழங்கும்பொழுது உங்களுக்காக களத்தில் இறங்கி யார் யாரெல்லாம் போராடுகிறார்கள், யார் யாரெல்லாம் பாடுபடுகிறார்கள், உங்களுக்காக யார் நல்லது செய்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்வின் மூலமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நாளைக்கு இந்த நாட்டினுடைய எதிர்காலம் யார் என்று சொன்னால், இன்னைக்கு நாங்க முடிச்சிருவோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு வருவாங்க. நாளைக்கு இந்த நாட்டினுடைய எதிர்காலம் இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களிடம் ஒரு துறையினுடைய அமைச்சராக வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது, வருங்காலத்துல நீங்களும் இது போன்ற ஒரு சீஃப் கெஸ்டா வந்து இங்க நீங்க உட்காரணும். உங்களை பார்ப்பதற்காக கீழே ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துக்கு நாங்க கைத்தட்டி நாங்க வந்து மகிழ்ச்சியோட நாங்க அதை நாங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். ஏன் உங்களை பார்ப்பதற்கு இந்த AnbilMaheshpoyyamozhi ஒரு ஒரு மணி நேரம் உங்க வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தான் என்ற அளவிற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் உயர வேண்டும் என்பதுதான் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். ஆக உங்களை உயர்த்தக்கூடிய அந்த பணியில் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். ஆக வருகை தந்திருக்கிற நீங்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய இரண்டாம் பெற்றோர்கள். அவங்களுக்கும் தனி குடும்பம் இருக்கின்றது, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது என்று சொன்னாலும் தன்னுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய அந்த முப்பது நாற்பது பிள்ளைக்கும் உயர்ந்து வர வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த உலகத்தில் எந்த இனத்திற்கும் இருக்காது, என்னுடைய ஆசிரியர் இனத்திற்கு மட்டும்தான் இருக்கும். நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன சொல்லுகிறார்களோ அந்த அட்வைஸை முழுமையாக கேட்டுக்கொண்டு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் வளம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆக இன்னைக்கு பரிசு பெற வருகை தந்திருக்கின்ற என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் குறிப்பாக இந்த நல்ல நிகழ்வை தொடர்ந்து ஒரு ஐந்தாண்டு காலம் அவரோட காமிச்சார். எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை டீச்சர்ஸ் வாங்கியிருக்காங்க பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தா அந்த கிராஃப் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கின்றது. அண்ணன் அவர்களே, அடுத்த முறையும் இதே போல நிகழ்ச்சி நடத்தும்போது நீங்கள் இந்த தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக கண்டிப்பாக இருப்பீர்கள் என்பதை மட்டும் அந்த நேரத்தை எடுத்து சென்று வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.